என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கு உன் கண்ணில் பட்டுவிடும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை செய்வினை கட்டுகளும் உன்னை விட்டு அகலப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. ஒருவேளை இப்பொழுது என்னை நீ தவிர்த்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயங்களுக்கும் உன் அப்பன் பொறுப்பாக மாட்டேன். என் பிள்ளையே, அப்பன் சொல்வதை கேட்டு நீ பயப்பட வேண்டாம். என்னுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் என்னை தவறாக நினைத்துவிட மாட்டார்கள். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொள்ளத்தான் முயற்சிகள் செய்வார்கள். அப்படி உன் வாழ்க்கையில் என்னதான் நடக்கிறது என்பதை நீயாகவே சுய பரிசோதனை செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். என் குழந்தையே, இந்த அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நமக்கு இந்த செய்வினை கட்டுகள் எல்லாம் எப்படி வந்தது, செய்வினைகளை செய்தது யார் என்றெல்லாம் என் பிள்ளையே நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த நேரத்தில் உனக்கு செய்வினைகளை செய்தது யார் என்று இப்பொழுது உன் அப்பன் தெளிவாக சொல்லி விடுகிறேன். செய்வினைகளை உன் இல்லத்தில் இருப்பதை உன்னால் எப்படி உணர முடியும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் அல்ல. உன் வாழ்க்கையில் செய்வினை கட்டுகள் இருப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் எளிமையாக தெரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு மிகவும் அதிக நேரம் எல்லாம் தேவைப்படாது. உன் இல்லத்தில் செய்வினைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு மிகவும் எளிமையான முறையொன்று அப்பன் உனக்கு சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். அப்பன் சொன்னபடி நீ இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கினாலே போதும். அதன்படி நீ நடந்து கொண்டால் உன்னை ஆட்டி படைக்கின்ற செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே சென்றுவிடும். இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை கேட்கின்ற நேரம் உனக்கு நல்ல நேரம் என்று நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். என்றால் அதில் இருக்கின்ற உண்மைகளையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, செய்வினைகள் உன்னை ஆட்டி படைப்பதை எப்போது உணரத் தொடங்கினாய் என்று நீ யோசித்துப்பார். நீ செய்கின்ற செயல்கள் எல்லாமே உனக்கு தடங்கல்களாகவே வந்தது அல்லவா? எந்த ஒரு காரியத்தையும் ஒரு அடி நீ முன்னெடுத்து வைத்தாலும் இரண்டு அடி பின்னே தள்ளி விடுகிறது அல்லவா? எதையுமே நீ நினைத்தது போல செய்ய முடியவில்லை. நீ இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை இப்படி முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது கூட அதையெல்லாம் உன்னால் செய்ய முடிவது இல்லை. உனக்குள்ளே எப்பொழுதுமே ஒரு சோர்வு இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சோர்வினால்தான் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் தொடர்ச்சியாக செய்ய முடியவில்லை. எப்பொழுதும் படுத்து உறங்க வேண்டும், எப்பொழுதும் படுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது போன்ற எதிர்மறையான எண்ணங்கள்தான் உனக்குள்ளே அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. இதுவெல்லாம் உனக்குள்ளே சில சந்தேகங்களையும் ஏற்படுத்தியது உண்மைதானே? நீ எவ்வளவுதான் முயற்சிகளை செய்து பார்த்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் செய்ய முடியவில்லை.
ஒரே நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தை கூட செய்ய முடியாமல் நீ திணறிக் கொண்டிருந்தாய். எப்பொழுதுமே இந்த விஷயங்களையெல்லாம் உன்னால் செய்ய முடியாது என்ற எண்ணம்தான் அதிகமாக இருந்தது. எதனால் நம்மால் இதையெல்லாம் செய்ய முடியவில்லை என்று யோசித்து பார்த்தால் அதற்கான காரணங்களைத்தான் நீ அதிகமாக தேடிக்கொண்டிருந்தாய். உன்னுடைய இயலாமையை நீயாக ஒப்புக்கொள்ளாமல் உன்னையே அறியாமல் ஒரு காரணத்தை தான் நீ சாக்குப்போக்கு போல சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் நான் இப்படி இருக்கிறேன், இதனால்தான் என்னால் ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்று உன்னுடைய மனதை போட்டு நீயாகவே குழப்பிக் கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பிரச்சனைகளும் சோகங்களும் வலிகளும் வேதனைகளும் வந்து கொண்டேதான் இருந்தது. இப்படி ஒரு நிலைமை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதை நாம் கவனிக்கத்தானே வேண்டும். உடனடியாக அதற்கான தீர்வினை நாம் தேடத்தானே வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தை கூட உனக்கு வணங்குவதற்கு நேரம் கிடைக்கவில்லை. நாம் இன்று தெய்வத்திற்கு இந்த பூஜைகளை செய்துவிட வேண்டும் என்று நினைத்தால் கூட உன்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. நம் இல்லத்தையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அதுவெல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போகிறது. அதை பல நாள் கழித்துதான் உன்னால் செய்ய முடிகிறது. இத்தனை சோம்பேறித்தனங்களும் இத்தனை எதிர்மறையான எண்ணங்களும் உனக்குள் சேர்ந்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் இந்த செய்வினைகள் தானே. இந்த செய்வினைகளை யார் செய்தார்கள்? எப்படி செய்தார்கள்? என் பிள்ளையே, ஒருவர் உன்னிடத்தில் வந்து சில நாட்களுக்கு முன்பு ஒரு விஷயத்தை கேட்டார். ஞாபகம் இருக்கிறதா? உன்னிடத்தில் வந்து உன்னுடைய முகமே இத்தனை வாட்டமாக இருக்கிறது, நீ ஏன் இப்படி ஆகிவிட்டாய், உனக்கு என்ன கஷ்டம் என்று உன்னிடத்திலே பரிவாக கேட்டார்கள். அவர்கள் கேட்ட அந்த நிமிடம் நீ நன்றாகத்தான் இருந்தாய். ஆனால் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டதும் உன்னை நீயே ஆராய்ந்து பார்க்கத் தொடங்கிவிட்டாய். உனக்குள் என்ன தெரிகின்றது? நாம் ஏன் இப்படி இருக்கிறோம்? ஏதோ ஒரு வித்தியாசம் நமக்குள்ளே தோன்றுகிறதே என்று நீயாகவே உன்னை பற்றி எதிர்மறையாக யோசிக்கத் தொடங்கிவிட்டாய். உன்னுடைய உடல்நிலை சரியில்லாதது போல நீயாகவே நினைத்து கொண்டு படுத்து கொண்டும் விட்டாய். மனதில் எந்த ஒரு தைரியமும் இல்லாமல் இப்போது வரை இருந்து கொண்டிருக்கிறாய். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாக நடந்தது. என் பிள்ளையே, செய்வினைகள் என்பது அவ்வளவு எளிதில் யாராலும் செய்துவிட முடியாது. அதிலும் குறிப்பாக உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி இருக்கும் பொழுது அதுவெல்லாம் அத்தனை சாத்தியமான விஷயம் கிடையாது. அத்தனையையும் தாண்டி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால், உன்னை வந்து தொடுகிறது என்றால், அது உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களால் மட்டும்தான் இதுவெல்லாம் நடக்கிறது. இது மாதிரியான ஆற்றல்கள் எல்லாம் உனக்குள் அதிகமாக வந்துவிட்டது. தேவையில்லாத சிந்தனைகளால் இந்த வாழ்க்கையை நீ தொலைக்கத் தொடங்கிவிட்டாய். ஆனால் இந்த நேரம், இந்த கருப்பனை கண்ட நேரம், உன்னுடைய செய்வினை கட்டுகள் அனைத்தையும் அவிழ்க்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது.
உனக்குள் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் ஓட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்கத்தான் வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து விட்ட என் பிள்ளை இப்பொழுது முழுமையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த கருப்பண்ண சாமியை வணங்கிவிட்ட பிறகு உன்னை துன்பத்திலிருந்து நீக்காமல் நான் விட்டு விடுவேனா என்ன? உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய பார்வையிலிருந்து விலக்கிவிட மாட்டேன். உனக்கு என்ன வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை நான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களாக செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் எதற்காகவும் என் பிள்ளையே நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் பார்த்து பார்த்து செய்து கொடுக்கும் பொழுது நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை போக்கி நான் உனக்கு நல்லதையே கொடுக்கப் போகிறேன். இனி நடப்பவையெல்லாம் உன் முன்னால் உனக்கே தெரிய போகிறது. ஒருவர் நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டால், எனக்கென்ன, நான் நன்றாகவே இருக்கிறேன், என் தெய்வம் என்னை காக்கிறது, என் அப்பன் கருப்பண்ணசாமி எனக்கு துணையாக இருக்கிறார், எனக்கு காவலாகவும் இருக்கிறார் என்றல்லவா நீ தைரியமான வார்த்தைகளை இனி பேச வேண்டும். அதற்கு மாறாக என் பிள்ளையே தேவையில்லாமல் அவர்களின் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டுவிட்டு இப்பொழுது ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதுவெல்லாம் நியாயமா? இனிமேலாவது என் பிள்ளை தைரியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தினமும் உன்னுடைய இல்லத்தில் காலையும் மாலையும் நீ தீபத்தினை ஏற்றி வழிபட வேண்டும். அப்பன் சொல்கின்ற அத்தனை அறிகுறிகளும் உனக்கு தோன்றினால் உன் இல்லத்தில் தீயவைகளும் எதிர்மறையான எண்ணங்களும் அதிகமாக இருப்பது போன்று இருந்தால் தினமும் விளக்கேற்றுவதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, ஆரம்பத்தில் இதையெல்லாம் செய்வதற்கு உனக்கு தடங்கல்கள் வரலாம். ஆனால் இதை நீ தொடங்கிவிட்ட பிறகு உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்க முடியாது. உன்னால் முடியும் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்கும். தைரியம் தானாகவே வந்துவிடும். நிச்சயமாக தெய்வம் உன்னை ஊக்கப்படுத்தும். தெய்வத்தை நம்பி ஒரு விஷயத்தை அடியெடுத்து வைத்துவிட்ட பிறகு தெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது என்பதை என் குழந்தையே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த கருப்பண்ண சாமியின் பொறுப்பு. என் செல்லமே, இனி உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் மாற்றங்களை நான் கொண்டு வரப்போகிறேன். அது உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றங்களாகத்தான் இருக்கும். நீ இந்த வாழ்க்கையில் சாதிக்க பிறந்த குழந்தை. இது போன்ற செய்வினைகளால் நீ ஒருபோதும் முடங்கிவிடக்கூடாது. நீ முன்னேறி வர வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன் அல்லவா?
இந்த அப்பன் உனக்காக துணையாக காவலாக இருக்கும் பொழுது இனி நீ எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.